தெளிவான சிந்தனையும் உறுதியான எண்ணமும் கொண்டவங்க தான் ரிஷபராசி அன்பர்கள். நீங்கள் நீங்கள் எப்பவுமே எந்த ஒரு செயல்லையுமே புத்தி சாதுரியத்தோடு செயல்படுவீங்க. நினச்ச விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்னு எண்ணம் கொண்டு செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. துணிச்சலாக செயல்பட்டு நினச்ச விஷயத்தை எல்லாமே சாதனை படைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்கு? இந்த மாதத்தில் நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்குமா, இல்லை அதில் ஏதாவது தடை வருமா? அந்த தடைகளை நீங்கள் எப்படி உடை தெரியலாம்? உங்களுக்கு ஏற்படும் சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, எந்த இறைவனை எப்படி முறையாக நீங்கள் வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும், இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு பல நல்ல தகவல்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். பயன்பெறும் வகையில் இந்த பதிவு அமையும். சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள். சுக்கிர பகவான் வியாபாரம் மற்றும் தொழில் போன்ற விஷயங்களுக்கு எல்லாமே முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு கிரகம். அதுவும் சுக்கிரன் கலை, இசை, நாடகம் போன்ற விஷயத்துலலாம் ரொம்பவுமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுப்பாரு. இப்படிப்பட்ட ஒரு இறைவன் தான் உங்களுக்கு ராசி அதிபதியா அமைஞ்சிருக்கிறாரு. இந்த சுக்கிர பகவானை இருக்கக்கூடிய நவ கிரகத்திலேயே சுப கிரகமா சொல்லக்கூடிய ஒரு கிரகம். இவர் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதுனால உங்களோட தோற்றம், உங்களோட வார்த்தைகள்ல ஒரு அழகு எப்பொழுதுமே இருக்கும். சுக்கிரன் உங்களோட ஜாதகத்துல சிறப்பா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பா இருக்கும். சுக்கிரன் திருமண வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கு எல்லாமே முக்கியமான ஒரு கிரகம். சுக்கிரன் செல்வத்திற்கும் ஆடம்பர வாழ்க்கைக்குமே அதிபதியா பார்க்கக்கூடியவர். இப்படிப்பட்ட ஒரு கடவுள் உங்களுக்கு ராசி அதிபதியாகவே அமைஞ்சிருக்கு. இந்த சுக்கிர பகவானை நீங்க தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் அனைத்துமே உங்களை விட்டு நீங்கும். சுபிட்சம் உண்டாகக்கூடிய வாய்ப்பை நீங்க பெற முடியும். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உகந்த நாளா பார்க்கப்படுது. அன்றைய தினம் நீங்க சுக்கிர பகவானை வழிபடுவது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த நாள். இந்த நாள்ல சுக்கிர பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் நீங்க உங்களோட வாழ்க்கையில நிறைய விதமான முன்னேற்றத்தையும் சகல விஷயத்திலையுமே நன்மைகளையுமே பெற முடியும். உங்களுக்கு சுக்கிர பகவான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் கம் சுக்கிர பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சுக்கிரனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும், உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடக்க இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை நீங்க வெள்ளிக்கிழமையில வெள்ளை மலர் சாற்றி அர்ச்சனை செய்கிறதும், வெள்ளை மலர் சாற்றி நீங்க வழிபடுவதும் ரொம்பவுமே சிறப்பாக பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யுங்க. கூடிய விரைவில் உங்களோட வாழ்க்கையில நீங்க நினைச்ச நல்ல விஷயம் நடக்கிறத கண்கூடா காண்பீங்க. அதே போல ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித சந்தேகங்களுக்கும் தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. நாம இப்போ முதல்ல உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களோட ராசியில சூரியனும் புதனும் இருக்காங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குருவும், தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திரனும் செவ்வாயும், சுகஸ்தானத்துல கேதுவும், தொழில் ஸ்தானத்துல சனியும் ராகுவும், அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரனும் வலம் வரக்கூடிய சூழ்நிலைகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு போகும் பொழுது செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு போறாரு. அதே போல சூரிய பகவானுமே ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறி போறாரு. புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறும் பொழுது கிரக நிலைகளால் தாக்கங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக நிலை மாற்றங்களாலும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன, எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம இப்போ விரிவா பார்க்கலாம். லட்சியத்துல உறுதியை கொண்டு செயல்படக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த மாதம் நீங்க வந்துட்டு அவசர அவசரமா எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுத்துறதா இருந்தா அந்த செயல்களை மட்டும் தவிர்ப்பது நல்லதா இருக்கும். அவசர முடிவு ரொம்பவுமே தப்பான முடிவா போகக்கூடியதா இருக்கும். யோசிச்சு நிதானமா செயல்படுங்க. இந்த மாதம் உங்களுக்கு தேவையில்லாத வீண் செலவும் வீண் அலைச்சலும் வரும். தேவையில்லாம குற்றச்சாட்டுகளுமே வரும். அடுத்தவங்களை அனுசரிச்சு போய் உங்களோட காரியங்களை நீங்க வெற்றிகரமா செய்து முடிக்கக்கூடிய அமைப்பும் உண்டாகியிருக்கு. ஆனாலும் எதிர்பாராத சின்ன சின்ன செலவுகள் அவ்வப்போது உங்களுக்கு மன சங்கடத்தை கொடுக்கும். நீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிந்திச்சு செயலாற்றுவது நல்லது. பணவரவு சீரா இருக்கும். அடுத்தவங்களோட நலனுக்காக நீங்க கொஞ்சம் பாடுபட வேண்டியதாகவும் இருக்கும். பெரியவங்களோட உதவி தக்க சமயத்துல நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் கொடுக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல வேணா தாமதம் ஏற்படலாம். அதனால கவனமா இருங்க. உங்களுடைய வியாபாரம் தொடர்பான கொடுக்கல் வாங்கல்லையுமே கவனமாக தான் இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்தவங்களுக்கான பொறுப்புகளை மட்டும் நீங்கள் ஏற்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி ஏற்கும் பொழுது ரொம்பவுமே எச்சரிக்கையாக செயல்படணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக ஊழியர்கள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்றது, அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது. வீண் அலைச்சலுமே உங்களோட தொழில் வியாபாரத்தில் ஏற்படும். அலைச்சல் ஏற்பட்டாலுமே தொழில் வியாபாரத்தில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும்.
குடும்பத்துல கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரிச்சு போறது நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உங்களுடைய பிள்ளைகள் மூலம் மனக்கவலை வரலாம். குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட அவ்வப்போது வாக்குவாதங்கள் வராம பார்த்துக்கோங்க. உங்களுடைய பிள்ளைகள் நீங்க சொல்றதை கேட்டு நடக்கிறது மனதுக்கு ஒரு திருப்தியவே கொடுக்கும். உறவினர்கள் கூடயுமே ஏதாவது சின்ன சின்ன மனத்தாங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க அவங்க கிட்ட செய்யக்கூடிய வாக்குவாதத்தையுமே தவிர்க்கணும். பெண்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் தேவையில்லாத குற்றச்சாட்டுக்கு ஆளாகக்கூடியதா இருக்கும். கவனமா இருங்க. வரவுக்கேற்ற செலவுமே இருக்கும். மற்றவங்களோட பிரச்சனைகளை தீர்க்க நீங்க பாடுபட போறீங்க. இந்த விஷயத்துல நீங்க கவனமா தான் இருக்கணும். தேவையில்லாம மற்றவங்க விஷயத்துல மூக்க நுழைச்சு போய் பெரிய பிரச்சனைகளுக்கு ஆளாகிடாதீங்க. அரசியல்வாதிகள் உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட எச்சரிக்கையா பழகுங்க. உங்களுடைய ரகசியத்தை ஒரு பொழுதும் கவனமா கையாளணும். அதீத கவனத்தோடு செயல்பட்டா பதவி உயர்வு மற்றும் வெற்றி உங்களை தேடி வரும். கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு இந்த மாதம் மிகவும் நன்மையான மாதமா அமைஞ்சிருக்கு. ஏன்னா நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் இப்பொழுது கைவந்து சேரும். அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப நாளா இருந்த ஆசைகள் இப்பொழுது நிறைவேறும். சொல்லப்போனால் லட்சியங்கள் கைகூடும் வாய்ப்பை கலைத்துறையில் இருக்கிறவங்க பெற போறீங்க. சுக்கிர பகவான் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கார். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். இருந்தாலுமே நீங்கள் கொஞ்சம் நிதானமாக எல்லா விஷயத்திலையுமே செயல்பட்டால் முன்னேற்றத்தை பெற முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பல வகையிலுமே முன்னேற்றம் ஏற்பட போகுது, உறுதியான விஷயம். நல்ல அறிமுகம் கிடைக்க பெற்று உங்களோட வாழ்க்கையிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் கட்டாயமாக பயன்படுத்திக்கணும். மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பாராத தடை தாமதம் வரலாம். சிறிய வேலை செஞ்சு முடிக்க முடியாம மனக்கவலை வரலாம். கல்வியில நாட்டம் அதிகரிக்கணும். உயர்கல்வி பத்தின சிந்தனை மேலோங்கும். சின்ன சின்ன வேலையுமே செய்து முடிக்க நீங்க கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியதா இருக்கும். இப்போ வந்து ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வரக்கூடிய சின்ன சின்ன சண்டைகளையுமே வாக்குவாதம் செய்யாம தவிர்த்துடுங்க. இப்படி இருந்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு குதூகலம் உண்டாகும். வாகனம் வாங்கும் அல்லது வாகனத்தை புதுப்பிக்கும் பணியில நீங்க இந்த மாதம் ஈடுபட போறீங்க. பயணங்கள் மூலம் நல்ல சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்துல சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய வார்த்தைகளுக்கு உங்களோட குடும்பத்தின் மத்தியில மதிப்பு அதிகரிக்கும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவலா வந்து சேரும். எதிர்பார்த்த பணம் கை வந்து சேரும். உங்களோட திறமை இப்பொழுது அதிகரித்து காணப்படும். உங்களோட நல்ல செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும். மனதில் புது தைரியம் அதிகரிக்கும். துணிஞ்சு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீங்க நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கு.
அதன் பிறகு மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தை பெற போறீங்க. இந்த மாதம் செல்வ சேர்க்கை ஏற்படும். எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியோடு செய்யுங்க, சிறப்பான முன்னேற்றம் வரும். புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். பண வரவு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய தடை தாமதம் நீங்க பௌர்ணமியில அம்மனுக்கு பூஜை செய்து வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலுமே உங்களுக்கு நல்லபடியான காரியங்கள் நிறைவேறும். மனக்கவலை நீங்கும். மனதில் புது நிம்மதி உண்டாக அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. என்ன ரிஷபராசி நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் யாராவது ரிஷபராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நம்மளோட சேனலில் அனைத்து ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட மாதமாக இந்த மாதம் அமைய போகுது அப்படின்னு சொல்ல போகிறோம். அதனால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.